திருப்பூர் மாவட்டம் உடுமலையைச் சேர்ந்தவர்கள் மனோகரன் வயது அறுபது மற்றும் ராதாமணி வயது அறுபத்து ஒன்று. இருவரும் மூத்த தடகள வீரர்கள். மாநில மற்றும் தேசிய போட்டிகளில் பங்கேற்று எண்ணற்ற பதக்கங்களை இருவரும் குவித்து வருகின்றனர். இலங்கையில் கடந்த இருபத்தி நான்கு முதல் இருபத்தொன்பது வரை நடந்த மிக மூத்தோர் பிரிவு சர்வதேச தடகள போட்டியில் இந்தியா சார்பில் மனோகரன் பங்கேற்றார். இதில் தடகள சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றார். அதேபோல் ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்தில் சமீபத்தில் நடந்த தேசிய தடகள போட்டியில் ராதாமணி கலந்து கொண்டு சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றார். இதன் மூலம் இருவரும் இந்தியா மற்றும் தமிழகத்துக்கு பெருமை சேர்த்தனர். இருவரையும் பாராட்டும் விதமாக மாவட்ட ஹாக்கி சங்கம், உடுமலை மூத்த ஹாக்கி வீரர்கள், வித்யாசாகர் கலை அறிவியல் கல்லூரியின் முன்னாள் மற்றும் இந்நாள் ஹாக்கி வீரர்கள், எஸ் வி புரம் சேரன் கபடி குழு, வேலவன் பேட்மிண்டன் அகாடமி, பாஜா மற்றும் உடுமலையின் அனைத்து விளையாட்டு சங்கங்கள் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. மூத்த தடகள வீரர்கள் மனோகரன் மற்றும் ராதாமணியை திறந்த ஜீப்பில் ஊர்வலமாக அழைத்து மைதானம் வந்தனர். அங்கு இருவருக்கும் பாராட்டு விழா நடைபெற்றது.
யாரை பார்த்தாலும் செல்லும் கையுமா தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சமாவது இவங்க இந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க, ஃபேஸ்புக்கு இதுலையெல்லாம் பார்த்துட்டு இவங்க இந்த அளவுக்கு வரும்போது நம்மளும் கொஞ்சமாவது கேமில் வந்து நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற இதுக்கு அவங்க முன்னுதான் வரணும். படிப்புலேயும் சரி விளையாட்டுலேயும் சரி ரெண்டும் ஈக்குவலாக இளைய தலைமுறை வந்து இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும்.
அறுபது வயசுலேயே நம்ம போய் ஜெயிச்சுட்டு வரோம்னா எல்லாரும் டெய்லி வந்து ப்ராக்டிஸ் கண்டிப்பாக பண்ணணும். வ- வர்ற இளைஞர்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக இந்திய நாட்டுக்காக வரணுங்கிறது என்னுடைய விருப்பம். நம்ம உடுமல்பேட்டையிலேருந்து கண்டிப்பாக எல்லாரும் வரணும். அத்லெட்டில் மற்ற கேமில் எல்லாத்துலேயும் வரணும். நானே இந்த வயசில் அறுபது வயசில் ஓடும்போது இளைஞர்கள் வந்து நல்லா ஓடலாம். ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். எந்த கெட்ட வழக்கமும் இல்லைனாலே நம்ம பாதி ஜெயிச்ச மாதிரி. இன்றைக்கி இருக்கிற ஃபுட்டுக்கு அதுக்கு எல்லாம் கம்பல்சரி வந்து எல்லாருக்கும் நடைப்பயிற்சி அவசியம். அதனால் எல்லா இளைஞர்களும் கண்டிப்பாக கிரவுண்டுக்கு வாங்க.